ஓம் ஸ்ரீ சாய்ராம். இது சிங்கப்பூர்ல அனூப் ஸ்ரீவத்சவா தம்பதியினருக்கு நடந்த ஒரு அற்புத நிகழ்வு. அனூப் திருப்பதி வெங்கடாச்சலபதியை தன்னுடைய தெய்வமா நினைச்சு வழிபடக்கூடியவர். ஸ்ரீவத்சவா ஷிரடி பாபா மேல நம்பிக்கை உடையவங்க. ஆனா அவங்களுக்கு சத்ய சாய்பாபா மேல நம்பிக்கை இல்லை. அனூப் வேலை பார்த்த company Overseas Chinese Banking Corporation company. அந்த கம்பெனில யாருக்கும் இவர் உதவ போய் இவருக்கு எழுபதாயிரம் டாலர் கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அவங்களுடைய கம்பெனி இவரை கட்ட சொல்லிட்டாங்க. கட்டலைன்னா நடவடிக்கை எடுக்கப்படும் வேற சொல்லிட்டாங்க. இவர் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல வச்சிருந்த இருபத்தோராயிரம் டாலர் எடுத்து கட்டிட்டார். இன்னும் கட்ட வேண்டியது நாற்பத்தி ஒன்பதாயிரம் டாலர். ஆனா இதை தன்னுடைய மனைவி கிட்டையும் சொல்ல முடியாம இந்த இக்கட்டான சூழ்நிலையில இருந்து தப்பிக்க தெரியாம தன்னுடைய மாடி அறையில விஷயத்தை கலக்கி குடிக்க ரெடியா இருக்கும் பொழுது கீழே வீட்டுக்குள்ள ஒருத்தர் நுழைஞ்சிட்டார். வெள்ளை உடை அணிஞ்சு மாநில தோற்றத்துல இருக்க இருபத்தைந்துல இருந்து முப்பது வயசு மிக்க ஒரு இளைஞர் நெற்றியில விபூதி வச்சுட்டு உள்ள வந்திருக்கார். அப்ப அவங்க ஒய்ஃப் ஸ்ரீவத்சவா, நீங்க யாரு, பெர்மிஷன் கூட கேட்காம உள்ள வந்துட்டீங்களே அப்படின்னு கேட்கும்போது, சாய்ராம் நான் யாருன்னு அப்புறமா சொல்றேன், மாடியில உங்க கணவர் விஷம் குடிக்க தயாரா இருப்போ அவரை போய் காப்பாத்த போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா மாடியை நோக்கி ஓடுறார். அவர் பின்னாடியே ஸ்ரீவத்சவா ஓடுறாங்க. இவங்க அஞ்சு வினாடி தாமதமா போயிருந்தாலும் அனூப் அங்க விஷம் குடிச்சிருப்பார். புதிதாக வந்த அந்த சாய்ராம் அனூப் கிட்ட சொல்றாங்க, நீங்க என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க, கடவுள் கொடுத்து இந்த உயிரை நீக்கிக்கிறதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு, நீங்க செய்யறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு சொல்றாரு. உடனே அனூப் சொல்றார், நீங்க யாரு, நான் விஷம் குடிக்க போறதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அவர் சொல்றாரு, நான் வந்து சத்ய சாய்பாபாவுடைய சேவகன், சுவாமி சொல்லிதான் நான் இங்க வந்தேன், உங்களை காப்பாத்த சொன்னாங்க, நாற்பத்தி ஒன்பதாயிரம் டாலருக்குரிய செக் உங்களுக்கு கொடுத்து விட்டுருக்காங்க, அதே போல உங்களுக்கு ஒரு பெண் குழந்தைய ஆசீர்வதிக்க போறதாகவும் சுவாமி சொல்லி இருக்கிறாங்க. அப்புறம் நீங்க எல்லா கடவுளையும் கும்பிடுறீங்க, சிறந்த பக்திமானா இருக்கீங்க, ஆனா சத்ய சாய்பாபாவை நீங்க நம்பவே இல்லை. எல்லா வடிவமாகவும் இருக்கக்கூடிய சத்ய சாய்பாபாவை நீங்க நம்பணும், எந்த காலத்திலயும் அவர் நீங்க மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறேன்னு கீழே வந்துட்டார். வெளியில போனவர் திருப்பி உள்ள வந்து இந்த அறை வழியா சுவாமி வர சொன்னாங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுல ஒரு ரூமை திறந்து உள்ள போறாங்க. உள்ள போனவர் வெளியே வரவே இல்லை. கணவன் மனைவியும் அந்த வாசல் பக்கத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவர் போய் ஒரு மணி நேரம் ஆச்சு. அப்போ ஸ்ரீவத்சவாவுடைய ஃப்ரெண்டு லதான்னு ஒருத்தவங்க வர்றாங்க. அவங்க சத்யசாயி டிவோட்டி. அவங்க கிட்ட இவங்க எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அப்ப லதா சொல்றாங்க, இது சத்யசாய் பாபாவுடைய அற்புத நிகழ்வு தான், அவர் தன்னுடைய பக்தர்களுக்காக இது மாதிரி எத்தனையோ நிகழ்வுகளை பண்ணியிருக்கிறாரு, வாங்க நம்ம உள்ள போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு கதவை திறந்து உள்ள போறாங்க. உள்ள போனா உள்ள யாருமே கிடையாது. அந்த அறைக்கு அந்த ஒரே ஒரு வாசல் மட்டும்தான். அப்ப சுவாமியுடைய அற்புத நிகழ்வு தான் இதுன்னு சொல்லி அவங்க எல்லாரும் அதை மெய் மறந்து பேசி சுவாமி மேல நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்க காலகட்டத்துல அவங்க கொஞ்ச நாள்ல கருவுட்டுறாங்க. ஸ்ரீவத்சவா கருவுற்ற உடனேயுமே இவங்களுக்கு கடவுள் மேல நம்பிக்கை அதிகமா வருது. அவங்களுக்கு கடவுள் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பண்ணிருக்கிறாருன்னு சொல்லி அவங்க சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இப்போ சுவாமி அவங்களை இக்கட்டான சூழ்நிலையில இருந்து காப்பாத்தி அடுத்த கட்ட நிம்மதிக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. ஏழு கடல் தாண்டி இருந்தாலும் உண்மையான பக்தர்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கத்தான் செய்கிறது. ஜெய் சாய்ராம்.